Ep 625. அப்பாவும் அம்மாவும் இது வரைக்கும் எத்தனையோ ஆபத்துகளை சமாளிச்சிருக்காங்க. கோடீஸ்வர அப்பாவை கூட அவங்க தோக்கடிச்சிட்டாங்க. இது எல்லாமே உனக்கு நல்லா தெரியும் தானே? பின்ன எதுக்காக இப்படி பயப்படுற என வில்லியம் கேட்டான். அபியும், ஆமா, இது வரைக்கும் அவங்க கணக்கே இல்லாத எதிரிகளை பாத்துட்டாங்க. எத்தனையோ பேரை மொத்தமா அழிச்சிட்டாங்க. அப்படி இருந்தும் நீ எதுக்காக பயந்துட்டு இருக்க? நீ பயப்படுற மாதிரி எல்லாம் எதுவும் நடக்காது. அம்மா நிச்சயமா திரும்பி வந்துருவாங்க என சொன்னான். இவ்வாறு இரண்டு சகோதரர்களும் மாறி மாறி பல விஷயங்களை சொல்லி ரக்ஷிதாவை தேற்ற முற்பட்டார்கள். ஆனாலும் அவள் மனதில் அமைதி என்பது சிறிதளவு கூட ஏற்படவில்லை. நீங்க சொல்றது எல்லாமே உண்மைதான். அம்மா இதுவரைக்கும் எத்தனையோ ஆபத்துகளை சமாளிச்சு இருக்காங்க. பல பிரச்சனைகளை தனியா நின்னு போராடி இருக்காங்க. ஆனா எது நடந்தாலும் இத்தனை நாள் வீட்டுக்கு வராம இருந்ததில்ல. இதுல இருந்தே உங்களுக்கு தெரியலையா, நம்ம அம்மா இப்போ உயிரோட இல்ல, அவங்க இறந்துட்டாங்க என சொல்லிவிட்டு ரக்ஷிதா கண்களை கசக்கிக் கொண்டு அழ ஆரம்பித்தாள். அப்பொழுது, உங்க அம்மா உயிரோட தான் இருக்காங்க. அவங்க உயிரோட இருக்கிறப்ப இப்படி பேசுறதுதான் மொத தப்பு என ஒரு சத்தம் கேட்டது. அதை கேட்டவுடன் மூன்று குழந்தைகளும் அதிர்ச்சியாக திரும்பி பார்க்க அங்கே விஜய் இருந்தான். வலுக்கட்டாயமாக தனது முகத்தில் புன்னகை வர வைத்துக் கொண்ட விஜய் அவர்களை நெருங்கி வந்தான். வந்தவுடன் அவன் ரக்ஷிதாவை பார்த்துதான் பேச ஆரம்பித்தான். செல்லம், நீ இப்ப எதுக்காக பயந்துட்டு இருக்க? நீ பயப்படுற அளவுக்கு இங்க எதுவுமே கிடையாது. அத முதல்ல நல்லா புரிஞ்சுக்கோ. உங்க அம்மா பத்திரமா இருக்காங்க. அவங்கள கண்டுபிடிக்கிறதுக்காக தான் நான் இப்பவும் போராடிட்டு இருக்கேன். சீக்கிரமா அவங்க நம்ம வீட்டுக்கு வந்துருவாங்க என பல விஷயங்களை ஒன்றன் பின் ஒன்றாக அடுக்க ஆரம்பித்தான். அவன் என்ன சொன்னாலும் ரக்ஷிதாவின் முகத்தில் மாற்றம் என்பது சிறிதளவு கூட ஏற்படவில்லை. அப்பா, நீங்க டிவி நியூஸ் எல்லாம் பார்க்கவே இல்லையா? அதுல எல்லாம் போய் பாருங்க. நம்ம அம்மா இறந்து போயிட்டாங்கன்னு எத்தனை டிவிக்காரங்க சொல்லிட்டு இருக்காங்கன்னு உங்களுக்கே தெரியும். அதுதான் உண்மை. அம்மா நம்ம எல்லாரையும் விட்டுட்டு போயிட்டாங்க என சொன்னாள். அதை கேட்டவுடன் விஜயின் முகத்தில் எரிமலை வெடித்தது. இந்த டிவி காரங்களுக்கு எல்லாம் வேற வேலையே கிடையாது. பெரிய இடத்து விஷயம்னா அவங்க இஷ்டத்துக்கு எதையாவது உளறிட்டு இருப்பாங்க. அதை பார்த்து நிறைய பேரு பயந்து போயிடுவாங்க என நினைத்தான். பின்னர், ரக்ஷிதா, அப்பா சொன்னா கேப்பியா மாட்டியா? உங்க அம்மா உயிரோட தான் இருக்காங்க. சீக்கிரமா அவங்களை கொண்டு வந்து உன் கண்ணு முன்னாடி நிறுத்துற. நீ எதுக்கும் பயப்பட தேவையில்ல என சொன்னான். இவன் இப்படி பொறுமையாக எடுத்து செல்வதைக் கண்டு ரக்ஷிதாவிற்கு சற்று நம்பிக்கை வர தொடங்கியது. அப்பா, நீங்க சொல்றது உண்மையா? அம்மா உயிரோட தான் இருக்காங்களா என மீண்டும் அவள் கேட்டாள். விஜயோ தனது பாக்கெட்டில் கையை விட்டு கல்கியின் போனை எடுத்தான். இங்க பாரு, உங்க அம்மா போன் கூட என் கையில தான் இருக்கு. இத நான் கண்டுபிடிச்சிட்டேன். இத வச்சு உங்க அம்மாவையும் சீக்கிரமா கண்டுபிடிச்சிடுவேன். நீ பயப்பட எந்த அவசியமும் கிடையாது. தைரியமா இருக்கிற வழிய மட்டும் பாரு. மத்தது எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
என சொன்னான். இவ்வாறு பல விஷயங்களை விஜய் தொடர்ச்சியாக பேசிக்கொண்டே இருந்தான். ரக்ஷிதாவுக்கு சிறிது சிறிதாக நம்பிக்கை வர தொடங்கியது. அப்பா, அப்போ அம்மா மறுபடியும் என்ன பாத்துக்கிறதுக்கு திரும்பி வந்துருவாங்களா? அவங்கள நான் சீக்கிரமா பாப்பேனா என கேட்டாள். தனது பேச்சுவார்த்தை வெற்றியடைந்ததை கண்ட விஜய்க்கு உற்சாகம் ஏற்பட்டது. ஆகவே, அவங்க நிச்சயமா திரும்பி வந்துருவாங்க. சீக்கிரமா நீ அவங்கள பாப்ப, அவங்க கூட சந்தோஷமா விளையாடுவ என சொன்னான். அதற்கு ரக்ஷிதாவோ, எப்ப வருவாங்க? இததான் நீங்க 2-3 நாளா சொல்லிட்டே இருக்கீங்க. நானும் நம்பி நம்பி ஏமாந்து போயிட்டேன். ஆனா அம்மாவை இன்னும் பார்க்கவே இல்ல என சொல்லிவிட்டு அழ ஆரம்பித்தாள். விஜயோ, நான் சொல்றத நல்லா புரிஞ்சுக்கோ. எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் உங்க அம்மா வந்துருவாங்க என சொன்னான். ரக்ஷிதாவோ, அதத்தான் நானும் கேக்குறேன், அவங்க எப்ப வருவாங்க என மீண்டும் கேட்டாள். அந்த சமயத்தில் அவளை என்ன சொல்லி சமாதானம் செய்வது, எப்படி அவளின் நம்பிக்கையை அதிகப்படுத்துவது என விஜய்க்கு எந்த ஒரு யோசனையும் வரவில்லை. அபி வேகமாக கீழே சென்றான். ஒரு அறைக்கு சென்றவன் ஒரு பெரிய அளவு மெழுகு திரியை தூக்கி கொண்டு மேலே வந்தான். அந்த மெழுகுவர்த்தி சாதாரண மெழுகுவர்த்திகளைப் போல அல்லாமல் மிகவும் பெரியதாக இருந்தது. 2 அடி உயரத்தில் மிகவும் தடினமாக காணப்பட்டது. எப்படியும் அது எரிந்து முடிய 2 நாட்கள் கூட ஆகலாம் என்பது தெரிந்தது. அந்த மெழுகு திரியை எடுத்து வந்த அபி ரக்ஷிதாவிற்கு முன்னால் ஏற்றி வைத்தான். ரக்ஷிதா, இத கொஞ்சம் பாரு. இந்த மெழுகுத்திரி இப்ப எரிய ஆரம்பிச்சிடுச்சு. அது எரிஞ்சு அணையறதுக்குள்ள நிச்சயமா அம்மா வந்துருவாங்க. அப்பா அவங்கள கூட்டிட்டு வருவாரு. நீ இப்ப பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். இந்த மெழுகு திரிய மட்டும் அணைய விடாம பாத்துக்கோ, அது போதும் என சொன்னான். அந்த மெழுகு திரியையும் அபியையும் மாறி மாறி பார்த்த ரக்ஷிதாவோ, அண்ணா, நீ உண்மையாவா சொல்ற? இந்த மெழுகு திரி எரிஞ்சு முடியறதுக்குள்ள நம்ம அம்மா வந்துருவாங்களா என கேட்டாள். அபியோ, அதத்தான் நான் இவ்வளவு நேரமா சொல்லிட்டு இருக்கேன், அவங்க கண்டிப்பா வந்துருவாங்க என்றான். விஜயும், செல்லம், நீ ஒன்னும் கவலைப்படாத. இந்த மெழுகு திரி எரிஞ்சி அணையறதுக்குள்ள நான் அம்மாவை கூட்டிட்டு வந்துருவேன் என்றான். இப்பொழுதுதான் ரக்ஷிதாவிற்கு சற்று நம்பிக்கை வர தொடங்கியது. சரிப்பா, நான் தைரியமா இருப்பேன். ஆனா இந்த மெழுகு திரி அணையறதுக்குள்ள அம்மாவை கூட்டிட்டு வாங்க என சொல்லி முடித்தாள். அதை கேட்ட பிறகுதான் விஜய்க்கு சற்று நிம்மதி வந்தது. எப்படியோ நம்ம பொண்ண சமாதானம் பண்ணிட்டோம். சீக்கிரமா கல்கிய கொண்டு வந்து அவ முன்னாடி நிறுத்திடணும் என முடிவு செய்து கொண்டு அங்கிருந்து கிளம்பினான். அதன் பிறகு ரக்ஷிதா அந்த மெழுகு திரியை விட்டு விலகவே இல்லை, அழவும் இல்லை. அது எரிவதையே பார்த்தபடி காத்திருந்தாள். இந்த மெழுகுவர்த்தி அணையறதுக்குள்ள என்னோட அம்மா வந்துருவாங்க என உற்சாகமாக நினைத்து கொள்ளவும் தொடங்கினாள். இதே நேரத்தில் அங்கே கல்கியிடம் தொடர்ச்சியாக விசாரணை நடந்தபடிதான் இருந்தது. அந்த தலைவியும் மரபணு மருந்தை குறித்து கல்கியிடம் பலவிதமாக கேட்டு பார்த்தாள்.
ஆனால் கல்கியோ எந்த சூழ்நிலையிலும் அந்த உண்மையை சொல்லிவிடக் கூடாது என்பதில் உறுதியாக இருந்தாள். அந்த தலைவியின் பொறுமை பறிபோனது. ஆகவே, கல்கி, இதே கேள்வியதான் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒருத்தங்கிட்ட கேட்டேன். ஆனா அவனும் உருப்படியா எந்த பதிலையும் சொல்லல. உன்ன மாதிரியே உண்மைய மறைக்கத்தான் முயற்சி பண்ணான். எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சிருந்தாலும் தெரியாத மாதிரியே நடந்துகிட்டான். அவனுக்கு என்ன ஆச்சுன்னு பாக்குறியா என கேட்டாள். உடனே கல்கி குழப்பமாக விழிக்க தொடங்கினாள். இந்த மரபணு மருந்து பத்தி நமக்கு மட்டும்தான் தெரியும். நம்மள தவிர இத பத்தி தெரிஞ்சுகிட்டது வேற யாரு என நினைக்க ஆரம்பித்தாள். அந்த சமயத்தில் ஒரு திசையிலிருந்து மட்டும் சிறிதளவு வெளிச்சம் பரவியது. அந்த வெளிச்சம் பரவிய பகுதியை சுட்டிக்காட்டிய தலைவியோ, கல்கி, நீ கொஞ்சம் அந்த வெளிச்சத்தை பாரு, அங்க என்ன கிடக்குதுன்னு நல்லா கவனிச்சு பாரு என சொல்ல அவளும் பொறுமையாக திரும்பி பார்த்தாள். ஏற்கனவே தான் இருக்கக்கூடிய அறையில் ஒரு பிணம் இருப்பதை கல்கி அறிந்து வைத்திருந்தாள். இப்பொழுது வெளிச்சத்தில் அந்த பிணத்தை தான் காட்டுகிறார்கள் என்பது புரிய வேகமாக அருகே சென்று பார்த்தாள். அந்த பிணத்தின் உருவம் அப்படியே சிதைந்து போய் கிடந்தது. கல்கியால் அவ்வளவு எளிதாக அது யார் என்று அடையாளம் கண்டுபிடிக்க இயலவில்லை. சில கணங்கள் உற்று பார்த்த பிறகுதான் அந்த பிணம் யார் என்பது தெரிந்தது. அது கோடீஸ்வரன் தான். அவனின் முகம் பெருமளவு சிதைக்கப்பட்டு இருந்தது. கை, கால், விரல்கள் அனைத்தும் துண்டு துண்டாக வெட்டப்பட்டு இருந்தன. அதிலிருந்த நகங்களும் பீத்து எரியப்பட்ட அடையாளங்களும் தெரிந்தன. கோடீஸ்வரனை கடைசியில ரொம்ப கொடுமை பண்ணி இருக்காங்க. அவனுக்கு கொடூரமான மரணத்தை கொடுத்து இருக்காங்க என நினைத்து பயப்பட ஆரம்பித்தாள். இதுவரை கல்கி எத்தனையோ கொடூரங்களையும் பயங்கரங்களையும் பார்த்து இருந்தாலும் இது அனைத்திற்கும் மேலாக அமைந்தது. இந்த மரபணு மருந்துக்காக இவ்ளோ கொடுமை பண்றவங்க நிச்சயமா நல்லவங்களா இருக்க முடியாது. இவங்க கிட்ட நாம எந்த சூழ்நிலையிலயும் மரபணு மருந்தை பத்தி சொல்லிடக்கூடாது என நினைக்க ஆரம்பித்தாள். அந்த சமயத்தில் தலைவி ஏளனமாக சிரித்தபடியே, இந்த மரபணு மருந்துக்காக தான் இவனையும் நான் இந்த நிலைமைக்கு கொண்டு வந்துட்டேன். ஆனா இத நினைச்சு நான் எவ்வளவு வருத்தப்பட்டேன் தெரியுமா என கேட்டாள். ஆனால் கல்கியோ, நீங்க நிச்சயமா வருத்தப்பட்டு இருக்க மாட்டீங்க. இவனை ரொம்பவே ரசிச்சு ருசிச்சு துடிக்க வச்சு கொலை பண்ணி இருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுது என சொன்னாள். உடனே தலைவியும், உனக்கு நல்லா புரிஞ்சா எனக்கு சந்தோஷம்தான் கல்கி. அப்படி புரிஞ்சா சீக்கிரமா நீ உண்மையை ஒத்துக்குவல, அதனால நல்லதுதான் என்றாள். கல்கியோ, இந்த மரபணு மருந்துக்காக இன்னும் எத்தனை பேரை கொலை பண்ண போறீங்க? ஏற்கனவே கிருஷ்ணமூர்த்தி அண்ணாவை அழிச்சிட்டீங்க, இப்போ இவனையும் அழிச்சிட்டீங்க. இன்னும் யார் யார உங்களால அழிய போறா என கேட்க அந்த தலைவியோ, கல்கி, இவனை கொலை பண்ணது நாங்க தான், அதை நான் ஒத்துக்கிறேன். ஆனா கிருஷ்ணமூர்த்திய நாங்க கொலை பண்ணல. இன்னும் சொல்ல போனா அவனை கொலை பண்ண யோசனை கூட எங்களுக்கு வந்ததில்ல என்றாள். இதை கேட்டவுடன் கல்கிக்கு குழப்பம் வந்தது. எதுக்கு தேவையில்லாம பொய் சொல்றீங்க? நீங்க சொல்றத நான் நம்ப மாட்டேன். நீங்க தான் அண்ணாவையும் கொலை பண்ணிருக்கீங்க.
என சொல்ல அந்த தலைவியோ, அவருக்கு ஆக்சிடென்ட் பண்ணணும் தான் நாங்க ஆசைப்பட்டோம். அதுக்காக தான் என்னோட ஆளுகளையும் அனுப்பி வச்சோம். அதுவும் உன்னை சென்னையில இருந்து கோயம்புத்தூருக்கு வர வைக்கணும்னு, அவனுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க உன்னை இங்க தங்க வைக்கணும்னு நினைச்சுதான் அதை பண்ணோம். ஆனா அதுல அவனுக்கு இப்படி நடந்தது எப்படின்னு எங்களுக்கு கூட தெரியாது என சொல்லி முடித்தாள். ஆனால் கல்கி இதனை குறித்து அதிகமாக சிந்திக்கவில்லை. இவங்க ஆக்சிடென்ட் மட்டும்தான் பண்ணணும்னு முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனா அண்ணாவுக்கு மரணமே வந்துடுச்சு. இது ரொம்ப கொடூரமான விஷயம் என நினைத்து கொண்டாள். அந்த தலைவியோ, கல்கி, நான் நிறைய நேரம் பேசிட்டேன்னு நினைக்கிறேன். கொஞ்ச நேரம் வெளியே போயிட்டு அப்புறம் வரேன். நீ இங்கேயே உட்காந்து யோசிச்சு உன்னோட முடிவை சொல்லு. உனக்கு துணையா அந்த பெணத்தை மட்டும் விட்டுட்டு போறேன் என்றாள். அதற்கு கல்கி எந்த பதிலும் சொல்லவில்லை. மீண்டும் அந்த பெண்கள் அனைவரும் அறையை விட்டு வெளியே வந்தார்கள். அந்த இடம் முழுவதும் இருளில் மூழ்கியது. கல்கியின் மனதில் குழப்பமும் வருத்தமும் அதிகமாக ஏறியது. இந்த கோடீஸ்வரனை ரொம்ப கொடுமை பண்ணி இருக்காங்க. ஆனா அவன் எந்த விஷயத்தையும் வெளியே சொல்லல. சொல்ல போனா நரக வேதனைய தாங்கிட்டு இருந்திருக்கான். அவன் ஏன் இப்படி எல்லாம் பண்ணணும் என்ன நினைத்து குழம்ப ஆரம்பித்தாள். கோடீஸ்வரன் நம்மள விரும்பதானே செஞ்சான், ஒருவேளை நமக்காக தான் இப்படி பண்ணியிருப்பானோ என நினைத்தாள். மறுகணமோ, நிச்சயமா இருக்காது. இவன் இப்படி பண்ணதுக்கு ஒரே காரணம் அவனோட பையன் வில்லியமா தான் இருப்பான். வில்லியம் உயிருக்கு ஆபத்து வரும்னு பயந்துதான் இவன் இந்த நரக வேதனைய அனுபவிச்சிருக்கான் என நினைத்து கொண்டாள். தான் இப்பொழுது அவர்களிடம் எந்த உண்மையையும் சொல்லவில்லை என்றாலும் தனக்கும் அந்த நிலைதான் வரும் என்பதை கல்கி உணர்ந்து கொண்டாள். அந்த இடத்தை விட்டு பெண்மணிகள் அனைவரும் வெளியே வந்தார்கள். அவர்களை சுற்றியிருந்த பகுதி ஒரு பாலைவனம் போல காணப்பட்டது. கண்ணு கெட்டிய தூரம் வரை வேறு எந்த வீடுகளோ உயிரினங்களோ இருப்பதற்கான அறிகுறிகள் தெரியவில்லை. இன்னும் சொல்ல போனால் மரங்கள் கூட கண்ணில் படவில்லை. கல்கியை அவர்கள் அடைத்து வைத்திருந்த இடமானது ஏதோ கைவிடப்பட்ட மாளிகையைப் போல காணப்பட்டது. பல நூற்றாண்டுகளாக பாழடைந்த ஒரு பகுதி உடைந்து போய் மிகவும் பரிதாபமான நிலையில் இருந்தது. அதற்கு அருகில் இவர்கள் தங்குவதற்காக ஒரு கூடாரத்தை அமைத்திருந்தார்கள். அந்த கூடாரத்தில் இந்த பெண்மணிகளுக்கு தேவையான உணவு, உடை அனைத்தும் இருந்தன. அந்த இடத்திற்கு தான் இப்பொழுது தலைவியும் சென்றாள். அவளுக்கு அருகில் இருந்த ஒரு பெண்மணியோ, அம்மா, நாம நினைக்கிறதெல்லாம் நடக்குமா? அந்த மாதிரி ஒரு மரபணு மருந்து இந்த உலகத்துல இருக்கா என கேட்க அந்த தலைவியோ, நிச்சயமா அப்படி ஒரு மருந்து இருக்கு. அது சீக்கிரமா நம்ம கைக்கு கிடைக்கணும். அது கிடைச்ச அப்புறம் நமக்கு நடந்த அநியாயத்துக்கு எல்லாம் நாமளே பதில் சொல்ற நிலைமை வரும் என உற்சாகமாக சொன்னாள். பொருளாதார ரீதியாகவும் பல வன்முறைகளின் அடிப்படையில் ஆண்களால் பாதிக்கப்பட்ட பெண்கள் பலர் அனைத்து பகுதிகளிலும் வாழ்ந்து வந்தார்கள். அந்த பெண்களை தான் இப்பொழுது அவர்களின் தலைவி ஒன்று திரட்டியிருந்தாள். அவர்களின் மூலமாக தான் விரும்பிய பல விஷயங்களை செய்து கொண்டு இருக்கிறாள். அவர்களும் அவளின் மேல் அதிகப்படியான விசுவாசத்தையும் பாசத்தையும் வைத்திருந்தார்கள்.
அந்த சூழ்நிலையில் தலைவி தனது முக்காட்டை தூக்கினாள். அனைவரும் எதிர்பார்த்தது போல அங்கே இருந்தது தமயந்திதான். அவள் மற்ற பெண்களை பார்த்து சற்று நம்பிக்கை அளிக்கும் விதமாக பேசத் தொடங்கினாள். நீங்க எதுக்கும் பயப்பட தேவையில்ல. சீக்கிரமா நாம நினைக்கிறது எல்லாமே நடக்கும். இந்த மரபணு மருந்து பத்தி தெரிஞ்சவ கல்கி மட்டும்தான். அவகிட்ட இருந்து நாம உண்மைய வாங்கிட்டா மட்டும் போதும், நாம நினைக்கிறது எல்லாம் நடக்கும் என உறுதியாக சொன்னார். அதை கேட்ட அனைத்து பெண்களும் உற்சாகமாக தலையை அசைத்தார்கள். ஆனால் ஒரு பெண்மணி மட்டும், அம்மா, நீங்க இவ்வளவு உறுதியா சொல்றீங்களே, இது எப்படி உங்களுக்கு தெரியும் என கேட்க தமயந்தி, ஏன்னா அவளோட அம்மாவை எனக்கு நல்லா தெரியும். அவ என்கிட்ட எல்லாத்தையும் தெளிவா சொல்லி இருக்கா என்றபடி பானுமதியை நினைவுபடுத்தினார்.